Welcome to SD Academy. போன கிளாஸில் நம்ம ஒளிமரபு சொற்கள் போட்டிருக்கோம், விலங்குகளின் இளமை பெயர்கள் பார்த்தோம். இப்போ வந்து என்னென்னா வினை மரபு சொற்கள். வினை, இப்போ ஒருத்தர் செய்யக்கூடிய வினை, அந்த வினையே வந்து எப்படின்னா மரபு சொற்களை எப்படி வந்து இடம்பெறுது அப்படிங்கிறது பார்க்கலாம். அம்பு எய்தார், அம்பு வந்து எய்தார். ஆடை நெய்தார், பூ பறித்தாள், மாத்திரை விழுங்கினான், நீர் குடித்தான், சோறு உண்டான், கூடை முடைந்தான், சுவர் எழுப்பினார், முறுக்கு தின்றாள், பால் பருகினாள். இந்த பால் பருகினாள் அப்படிங்கிறது வந்து அடிக்கடி வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து கேட்கக்கூடிய வினா. ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சொற்கள். யாரையும் வந்து அதிகமாக வந்து இதை வந்து பார்க்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து கிண்ட் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது வந்து உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.